நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். இந்த டிபி நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்குறோம். ஃபோட்டோஸ் ஸ்டில்ஸ் வந்து பயங்கரமாக எடுக்கிறோம் இல்லையா? என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா இந்த ஃபோட்டோகிராஃபியை உருவாக்குனது யாரு, கண்டுபிடிச்சது யாருன்னு சொல்லிட்டு? வாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். August 19 world photography டேவா அனுசரிக்கிறாங்க. அனுசரிக்கிறதுக்கான ஹிஸ்டரி இப்போ நம்ம பார்க்கலாம். 1837ல பிரான்ஸ்ல the showman and the inventor அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை சொல்லுவாங்க. கேமரா போட்டோகிராஃபியை வந்து கண்டுபிடிச்சதாக சொல்லப்படுகிறது. அந்த இருவருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய பேரு லூயிஸ் ஜாக்வஸ் மாண்டஸ் டெகேரே. இவர் தான் வந்து கேமராவை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் கூட சேர்ந்து கண்டுபிடித்த இன்னொருத்தருடைய பேர் ஜோசப் நைஸ்போரே நைபே. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 1839ல பிரெஞ்சு அகாடமிக்கு முன்னாடி ஷோகேஸ் பண்ணது ஜோசப். அந்த நேரத்தில் டெட் பார்ட்னரா டெகேர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரோட நினைவாக தான் அனுசரிக்கிறாங்க. இது முதல் முதல்ல பிரெஞ்சு அகாடமியில உருவானதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் இதை காண்பித்ததுக்கு அப்புறமா அந்த காண்பித்த போட்டோ, ஃபர்ஸ்ட் எடுத்த போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். இந்த இருவருடைய போட்டோ வந்து கூகுள்லேருந்து எடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் இது கொடுத்துருக்கேன். I think imaginary photos நினைக்கிறேன். ஏன்னா 1839 அந்த டைம்ல எடுத்த ஃபோட்டோஸ் மாதிரி இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்க, ரெண்டு பேர் இந்த ஃபோட்டோகிராஃபியை உருவாக்கின டெகரே ஜோசஃபோட ஃபோட்டோ இந்த நாளில் கொடுத்துருக்கேன். இதை ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய பேர் டெகரா தான் இதை வந்து ஆரம்பிச்சதாக சொன்னதுனால இந்த மெட்டல் பேஸ்டு இந்த கண்டுபிடிப்புக்கு பேர் வந்து டெகரா டைப்புன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1839ல பிரெஞ்சு கவர்மெண்ட்டே இவங்க கிட்ட இருந்து பேட்டன்ட்ல வாங்கிட்டு அதை வில்லியம் ஹென்ரி ஃபாக்ஸ் அப்படின்ற ஒரு மீண்டும் ஒரு புரட்சி ஏற்படுத்தி ரெவல்யூஷனைஸ்டு த போட்டோகிராஃபி அப்படின்னு சொல்றாங்க 1839ல. August 19 அன்னைக்கு ஒரு டெடிகேஷன் டேவா வச்சிருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் நினைவாகவும் இந்த ஆர்ட் டெக்னாலஜியை வந்து நம்ம மேம்படுத்தணும், அதுக்கான அவேர்னஸ் பிளஸ் அதுக்கான டெடிகேஷனா இந்த August 19ஆம் தேதி வேர்ல்டு போட்டோகிராஃபி டேவா அனுசரிக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்மார்ட் போன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி டிப்ஸ்ன்னு நிறையா கொடுக்குறாங்க. முதல்ல வந்து உங்களுடைய லென்ஸை வந்து க்ளீன் பண்ணுங்க, ஃபோக்கஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப பக்கத்தில் வச்சு எடுங்க, ஜூம் பண்ணி எடுக்காதீங்க, மேக்சிமம் பிக்சர்ஸை இயற்கையாக எடுங்க, நேச்சுரல் லைட்டில் எடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, 1837ல 1839லலாம் இந்த மாதிரியான ஃபோட்டோகிராஃபி உருவாக்கின டொகேராவும் ஜோசஃபும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க உருவாக்கின ஃபர்ஸ்ட் இமேஜ் ஃபோட்டோ நான் உங்களுக்கு அவங்க எடுத்த ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். January 1லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Actual facts, entertainment news, history, முக்கியமாக மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக, ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். CHENNAI INDIAN சேனலுக்கு பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.